முக்கனிகளில் முதல் கனியான மாம்பழத்திற்கு புகழ்பெற்ற சேலத்தில் தற்போது சீசன் களை கட்டியுள்ளது. இது குறித்த ஓர் செய்தி தொகுப்பை காண்போம். முக்கனிகளில் முதல் கனியாக பெருமை பெற்றது மாம்பழம். அதிலும் குறிப்பாக சேலம் மாம்பழங்கள் அதிக சுவை கொண்டவை. மண் வளமும் கனிம வளமும் ஒரு சேர நிறைந்த ஊர் என்பதால் சேலத்தில் விளையும் மாம்பழங்கள் கூடுதல் மணமும் அதிக சுவையும் தருகின்றன. சேலத்தில் இந்த ஆண்டும் நடுசாலை, குண்டு, குதாத்தத், சேலம் பெங்களூரா, அல்போன்சா, செந்தூரா, மல்கோவா உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட மாம்பழ ரகங்கள் சாகுபடி செய்யப்பட்டன. மார்ச் மாதமே மாம்பழ சீசன் களை கட்ட தொடங்கிவிட்ட நிலையில் வரகம்பாடி, நங்கவள்ளி, மேட்டூர், வாழப்பாடி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து மாம்பழங்கள் விற்பனைக்கு வந்துள்ளன. வெயிலின் உக்கிரம் அதிகமாக இருப்பதால் இந்த ஆண்டு சேலம் மாம்பழங்கள் இரட்டிப்பு ருசியை தருவதாக வியாபாரிகள் கூறுகின்றனர்.
இந்த ஆண்டு விற்பனை வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப டிமாண்ட், சப்ளை கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு ஆர்டர்ஸ் இருக்குது. அவங்கள என்ன கேட்குறாங்களோ அது கொடுக்க முடியல, எங்கள் டைமுக்கு கொடுக்க முடியல. இப்போ ஏன்னா அவ்வளோ வரத்து குறைவாக இருக்கிறனால டைமுக்கு கொடுக்க முடியல. ஆர்டர்ஸ் ஆனால் பெண்டிங்கில் வச்சு கொடுக்க நிலைமை தான் இருக்குது இந்த வருஷம்.
எதிர்பாராத விதமாக இந்த ஆண்டு வடமாநிலங்களில் மாம்பழங்களின் விளைச்சல் குறைந்து போனது. இதன் காரணமாக மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் இந்த ஆண்டு சேலத்தில் குவிந்து வருகின்றனர். இதனால் வழக்கத்தை விட இந்த ஆண்டு மாம்பழங்களுக்கு நல்ல விலை கிடைத்து வருவதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். இது தவிர தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக மாம்பழங்கள் இணையதள வர்த்தகம் மூலமும் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. சிங்கப்பூர், மலேசியா, துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து அதிக அளவில் மாம்பழங்கள் ஆன்லைன் மூலம் வாங்கப்படுகின்றன. அதன்படி நாளொன்றுக்கு சுமார் நான்கு டன் மாம்பழங்கள் ஆன்லைன் மூலம் பதிவு செய்யப்படுவதாக மகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர் மாம்பழ வியாபாரிகள்.
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இந்த இவ்வளோ அளவுக்கு நல்லா ரீச் ஆகிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமாக நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இப்போ நேரில் வந்து வாங்குறது எப்படி அவங்க குவாலிட்டி செக் பண்ணி வாங்குறாங்களோ அது மாதிரி நாங்கள் டபுள் செக் பண்ணி நாங்கள் கொடுக்கறதுனால through out India first year பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக நல்லா ரீச் ஆகிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலும் தினைக்கும் வந்து Ireland, Spain, U K, Arab country, நிறைய கண்ட்ரியில் வந்து கால் எங்களுக்கு வருது. இந்த மாதிரி நாங்கள் அங்கேருந்து வரோம் மேடம், இங்கே வெக்கேஷனுக்கு வரோம், எங்களுக்கு சேலம் மேங்கோஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ரீச் ஆகிருக்கு. நாங்கள் அதே மாதிரி இங்கே டிஸ்பேச் பண்ணுறோம். த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோம்.
வழக்கத்தை விட இந்த ஆண்டு மாம்பழ விற்பனை அதிகரித்துள்ளதால் அதன் விலையும் அதிகமாகவே இருக்கிறது. எனினும் முக்கனியில் முதல் கனியின் ருசியை அறிந்தவர்கள் மாம்பழத்திற்காக என்ன விலை கொடுக்கவும் தயாராகவே இருக்கின்றனர். சேலத்து மாம்பழங்கள் ருசிக்க மட்டுமல்ல, தங்களது அன்பானவர்களுக்கு பரிசளிக்கவும் ஏற்றவை என கூறுகின்றனர் வியாபாரிகள். அதன்படி சேலத்து பழங்கள் சுவையை மட்டுமல்ல, அன்பை பகிர்ந்து கொள்ளும் பரிசு பொருட்களாகவும் வெளியூர்களுக்கு பயணிக்கின்றன.
வேர்ல்டு ஃபுல்லாக என்னோடய கிளாஸ்மேட்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி இடங்கள்ல இருக்காங்க. வருஷம் வருஷம் இவங்களுக்கு வந்து இந்த இனிப்பான பழங்கள் அனுப்புறது மூலிமா எங்களோட இனிய நட்பை நாங்கள் புதுப்பிச்சுக்கிறோம். ரெண்டாவது, முதல்ல ஆன்லைனில் அனுப்ப முடியலையேன்னு ஒரு ஏக்கம் இருந்தது. இப்போ அந்த ஆன்லைன் அனுப்புறது ஒரு சாதாரண விஷயமாயிடுச்சு. இன்றைக்கி இங்கேருந்து என்னோடய நண்பர்களுக்கு இங்கேருந்து அனுப்பி வைக்கிறேன்.
சேலம் மாநகர கடைவீதிகளில் வீசி வந்த மாம்பழத்தினுடைய மனம் தற்போது கடல்களை கடந்து எல்லைகளை கடந்து ஆன்லைன் மூலமாக மாம்பழத்தின் மனம் வீசுகிறது. எத்தனையோ பழங்கள் இருந்தாலும் ஆனால் சேலத்து மாம்பழத்தினுடைய தனி சுவை உலக அளவிற்கு கொண்டு சென்றுள்ளது. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News seven Tamil, Salem.